Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான பக்ரீத் ஸ்பெஷலான உப்பு கண்டம் தாங்க போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கறியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கவுச்சி இல்லாமல் இருக்கும். ஒரு 5 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா வடித்து மாற்றிக்கலாம். ஏன்னா வருஷ வருஷம் நான் இப்படி தான் செய்வேன். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக நல்லா க்ளீனாகவும் இருக்கும். எந்த ஒரு கசகசப்பும் ஒரு பிளட் ஸ்மெல்லும் எதுவும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது முதலே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு தான் கழுவுவேன். இந்த ஜவ்வு கொழுப்பு இதெல்லாம் இல்லாமல் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு 3 தண்ணி 4 தண்ணி கழுவிட்டு தண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 5 கிலோ திட்டம் இருக்குது. அதுக்கு வந்து 100 கிராம் மஞ்சத்தூள் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஒரு 4-5 கைப்பிடி வந்து உப்பு எடுத்துருக்கிறேன். ஏன்னா உப்பும் மஞ்சத்தூளும் அதிகமாக இருந்தால் தான் கறி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா காற்றோட்டமாகவே வச்சுருக்கணும். வெயில்லையும் நல்லா காய வச்சு எடுக்கணும். டப்பாலெல்லாம் போட்டு கப்புன்னு மூடிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். நல்லா உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு உங்கள்கிட்ட இருந்தால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேன். போட்டு நல்லா செஞ்சிங்கன்னா அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா பெரட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த உப்பு மசாலாலாம் பிடிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் குர்பான் கொடுத்ததுலேயே அந்த சணலும் வந்து கோர்த்திங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். ஆனால் மொத்தமாக இருந்ததுனால 3ஆக நாங்கள் பிரிச்சுட்டோம். சணலை பிரிச்சுட்டு குண்டூசியில் சன்னமாக தான் இருந்துச்சு ஓட்டை. அதில் நல்லா கோர்த்து நல்லா வந்து அந்த கறியில் எடுத்து கோர்த்து இழுத்தா தான் வரும். ரொம்ப டைட்டாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பெரிய சணலாக போட்டிங்கன்னா. அந்த மாதிரி போடாமல் சன்னமாக பிரித்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வேலை முடியும். நல்லாவும் காஞ்சிரும். நல்லா வெயில் அடிக்கிறதுக்கு 2-3 நாள்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், சணல்லேருந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா நம்ம உரலில் வச்சு இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டு ஒரு தடவை கழுவிக்கோங்க. ஏன்னா மண் இந்த காற்றுலலாம் நம்ம காய வைக்கும்போது தூசிலாம் இருக்கும். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை கழுவிட்டு எண்ணெய் காய வச்சு நம்ம நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா ஃப்ரெஷ்ஷான டேஸ்டியான ரொம்ப சூப்பரான உப்பு கண்டம் ரெடி ஆயிரும். அங்கே பாருங்கள் எவ்வளோ தூசி மண் இருக்குதுன்னு. ஒரு தடவை கழுவுனாலே போதும். அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாக்கிட்டு நல்லா தீயை வந்து கம்மியாக வச்சுட்டு பொரிச்செடுங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது எல்லா சாப்பாட்டுக்கும் ஒரு பொடி பிடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சைட் பை என்னோடய ஹஸ்பண்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க.